யார் அங்கே?
நான் தான் சத்திய கீர்த்தி.
அதாவது ஐயர் மாபுரி ஆண்டவரக்கூடிய சத்தியகீர்த்தி நீதானா?
ஆமா. ஆமா.
சரி, இருந்தாலும் அந்த புறத்திலே அதாவது கோபத்திலே சிறந்தவர், சாபத்திலே மிகதவர் விஸ்வாமித்திரர் வந்திருக்கிறார் என்று அந்த
ஆமா. ஆ. ஆமா. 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 ஆ.
சாமி இல்ல பிஸியா பேசுவீங்க. பிஸியா பிஸியா நீ பேசுவீங்க. பிஸியா
ஆனா குருநாதா, ஆனா எவ்வளவு அடிச்சாலும் வாங்கிக்கிறார் பாவம்.
அடிச்சா வாங்கிக்கிறாங்க. ஆனா அடி போலேன்னு நீ ஓடிச்சு.
ஏய், அந்த புறத்திலே விஸ்வாமித்திரர் வந்திருக்கிறாரே, எச்சரிக்கை போ.
ஆ. ஆமா. ஆ. மகாராஜா, உங்களை தேடி உங்களை தேடி விஸ்வாமித்திர ஐயர் வந்திருக்கிறார்.
மந்திரியாரே, அவரே ராஜரிஷி, முனிவர்களுக்கெல்லாம் ராஜா.
ஆமா. ஆமா.
அவரே நம்ம தேடி வந்திருக்கிறார். நாம தான் அவரை தேடி போகணும். அடே சாமி, வாமுனிவரே, வாருங்கள் ஐயா, வாருங்கள், அமருங்கள்.
ஆய்!
கேளுங்கள் குருதேவா, உன் பாதத்திலே அயோத்திபுரி அரசன் ஹரிச்சந்திரன்
என்ன வார்த்தை? ஏய் ஏய் ஏய்
உன்னுடைய திருவடி கமலங்களுக்கு அநேக வணக்கம் செய்கிறேன் சுவாமி.
ஏய் ஆகட்டும், எழுந்திரு. இங்கே இரு. டேய் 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 வாடாங்க.
எங்க தங்கச்சி கிட்ட பேசி வரீங்க தலைவலியா? இங்க பாரு எங்க பாப்பா, எங்க பாப்பா யோ.
வாடாங்க. கடவா காசு கொடுத்தா வாங்கடா.
ஐயோ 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 ஐயோ, ஏ தேவடியா பையனே, என்றாங்க ஓமத்து போனீங்க.
ஆ நீ எல்லாம் ஓம்பரத்து அங்க போனியா?
யாரு?
போனா போனா சிக்கலா சிக்கிற இடத்துல புடிச்சிட்டு வரது என்ன?
எங்க பாப்பா கிட்ட போனா அதே நான் சொந்தம்.
அதான் சொந்தக்கார சிக்கிற இடத்துல பாக்குறது.
ஏய் காசு வாங்கி காட்டு உன் கிளவடியா.
நான் கொடுத்த காசு என்கிட்டயே கொடுக்கற.
இரு, நீ எவ்வளவு கொடுத்த?
நான் முப்பது ரூபா கொடுத்தேன், முப்பது ரூபா கொடுத்தேன்,
எவ்வளவு? இரு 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 இரு.
அதுல முப்பது ரூபா இருக்குது.
இப்ப இப்ப பொய்யை கண்டுபிடிச்சுக்கோங்க. எவ்வளவு கொடுத்த?
முப்பது ரூபாய் கொடுத்தடா,
இது எவ்வளவு காசு?
இருபது ரூபா.
இருபது ரூபாடா,
இது எவ்வளவு காசு?
பத்து ரூபாடா, முப்பது ரூபாடா, பத்து ரூபாடா, நாற்பது ரூபாய்.
எல்லாம் சேர்த்தன எவ்வளவு? இது எவ்வளவு? எல்லாம் சேர்த்தன எவ்வளவு? போடா பிராண கூதி.
ஏய்
இரு இரு. மக்கள் தீர்ப்பு மகேஷ் தீர்ப்பு.
ஏய் ஏய், நீ சத்தியகீர்த்தி ஆமாதானே?
நீ சொன்னது முப்பது ரூபா, கேட்டது நாற்பது ரூபா. ஐயோ கரெக்ட்.
நீ பொய் சொல்றியா இல்ல உண்மையா சொல்ல? ஒரு மனுஷே சோதிச்சடா என் மகனே.
மனுஷுக்குள்ள சொல் சொல்லு எல்லாமா சொல்.
உன்னையே அப்படின்னு நான் நினைச்சுவார். சரி, இருந்தாலும் சத்தியகீர்த்தியாகப்பட்டவன் நீ அறிகாமல் இருக்கக்கூடியவன்.
கரெக்ட்.
அரிய பார்த்தாயா?
காசு சேர்த்த வாய்ப்பு வேற
வந்த உடனே வந்த உடனே என் பாதத்தை பணிந்து கொண்டிருக்கிறான்.
யாரு? கரிமுஜி கூதி குட்டி. ஏன்னா பேரு குணா போறது, குணா போறது சாமி பேரு.
சிவேஜியும் பப்புனு தாங்க சார்.
ஆமா உண்மைதான் உண்மைதான் மச்சான்.
அது எடா மச்சான்.
ஐயோ இல்ல அவனே சொன்னான், இவனே சொன்னான்.
சிவேஜியம் அரும தாயாராக வலம் வரக்கூடிய குணா அம்மையார் அவர்கள் விழாவுக்கு வருகை பணம் கொடுத்திருக்கிறார்.
ஆ ஆ எங்க பாப்பா.
அதி வழிபட தெய்வம் வழிபட தெய்வமாக திகழக்கூடிய அங்காளம்மன் துணை கொண்டு குணா அம்மையார் அவர்கள் பல்லாண்டு கால வாழ வாழ்த்திருக்கிறோம்.
ஆ அடுத்த பேரு மீனா. யாருன்னு சொன்னோமா? விஜய்.
விஜயா அம்மையார் அவர்கள் விழாவுக்கு வருகை பணம் கொடுத்திருக்கிறார்.
ஆ
அதி வழிபட தெய்வம் அது அங்காளம்மன் துணை கொண்டு பல்லாண்டு கால வாழ வாழை வாழை ஆனந்த வாழ்த்திருக்கிறோம்.
அவங்க எங்க சொந்தக்காரர் தான். ஆ சுரேஷ் இப்போ பாருங்க.
ஆ
சேட்டி குடிக்க மாட்டேடா
அதாவது அரிச்சந்திர வாகனனே, என் பாதத்தை படுத்தபடியால் இந்த வாரண்ட உலகில் உன் மனதில் எவ்வாறு நினைக்கிறாயோ அதை போல வாழ வேண்டும் என்று எண்ணம்படி வாழ்க்கை
சாமி
சுவாமி,
ஆகட்டும்.
நீ என்னுடைய நாடு தேடி வருவதற்கு என் நிலம் ஏதாகிலும் தவம் செய்ததா?
ஆமா,
எனக்கு அப்படி ஒன்றும் தெரியல. என் குலந்தா ஏதாகிலும் தவம் செய்திருக்கணும்.
தவம் செய்ததா?
உன்னை போன்று மகான்கள் என் நாடு தேடி வந்திருக்கிறீர்கள். சொல்லியிருந்தா நானே வந்திருப்பேன் ஐயா. வந்த காரணம் என்னவென்று நான் அறிய ஆசைப்படுகிறேன்.
அரே, உன்னை தேடி நான் எதற்காக வந்திருக்கிறேன்?
சொல்லுங்கள் சுவாமி.
என்ன காரணம் அது கேட்டிருக்கிறாய். ஏய்,
எங்க போகல சாமியா?
ஏய் உக்காரா, பூஜை பண்ணு வராங்க.
ஏய் சுத்தி போட்டு உட்கார சொல்றாங்க. சாமி நான் என்ன தப்பா பேசுறேன் நீ கேளு.
நீ உள்ள போ, நீ உள்ள போ,
பாரு, இனிமேல் நீ கேட்டுன்னு வச்சுக்க.
சாமி நானே
இருந்தாலும் உன்னை தேடி நான் வரக்கூடிய காரணம் என்ன?
சொல்லுங்கள் ஐயா.
உன் நாடு நலனாக இருக்க வேண்டும்,
தங்களுடைய ஆசீர்வாதம்
இந்த மக்கள் நலனாக இருக்க வேண்டும்.
ஆகட்டு சுவாமி.
அதற்காக யாகம் செய்ய வேண்டும்,
சுவாமி, நாடு நலம் பெறுவதற்காக வேள்வி நீ யாகம் செய்கிறாய், செய்யுங்கள் ஐயா.
செய்ய வேண்டும். அதற்காக நான் என்ன கேட்டாலும் தருகிறேன் என்று ஒரு சக்தி செய்து கொடு.
ம் சுவாமி, என் உயிர் வேணுமா கேளுங்கள். சத்து என்ன, உனக்கு என்ன வேண்டுமோ கேளுங்கள், தடை இல்லாமல் தருவேன்.
அப்படியா? அதாவது அரியை பார்த்தீர்களா? இந்த அரிச்சந்திரனாகப்பட்டவன் இருக்கிறான். இந்த மக்கள் நலனுக்காக என்ன பொருளை கேட்டாலும் நான் இல்லை என்று சொல்ல மாட்டேன்னு சொல்லியிருக்கிறான். இவனுக்கு என்ன மதம் கொண்டிருக்குமா? இவனுக்கு அறிவில்லையா? பொருளை கேட்டால் அவன் பயந்து ஓடிவிட வேண்டும். அப்பேற்பட்ட பொருளை கேட்க வேண்டும், அவன் இல்லை என்று சொல்ல வேண்டும். ஆகட்டும் அரி,
சுவாமி, மாமுனிவரே, வேள்விக்காக என்ன வேண்டும் கேளுங்கள்.
அதாவது இந்த மக்கள் நலனுக்காக செய்ய வேண்டும், நீர்வளம் செய்ய தலை தோங்கி வாழ வேண்டும் என்றால், அதாவது ஒரு பெரிய வட்டமானதில் சென்று ஒரு மரம் கொண்டு யானையை நிறுத்தி
யானையை நிறுத்தி
அதன் மீதில ஒரு ஆங்கார புரசனை ஏற்றி வைத்து ஏற்றி கவுண்டு கொடுத்து
மேலே ஏற்றி கையிலே கவுண்டு கொடுத்து கவுண்டிலே கல் வைத்து விண்ணிலே எறிந்தால் எவ்வளவு உயரம் போகுமோ.
பிந்தி எரிந்தால் எவ்வளவு தூரம் போகுமோ அதை போல எனக்கு பொன்பொருள வேண்டும்.
சுவாமி, என் நாட்டு மக்கள் நலனுக்காக தானே வேள்வி செய்கிறாய்.
குடு இல்லை என்றால் இல்லை என்று சொல்லிவிடு.
ஐயா சத்தியகத்தை ஓடியா போய் ஆணை கொண்டு வா,
ஐயா ஆகட்டும்,
ஆ, கொண்டு வரேன்.
வீரனை கொண்டு வா, கவுண்ட் எடுத்து வா, மேலே ஏற்றி எவ்வளவு உயரம் போகுதோ பார்க்கலாம்.
கொண்டு வந்துடுறேன். ஆ ஆமா ஆகட்டுங்க,
அவளை பொன்பொருளை இப்பவே கொடுத்து விடலாம்.
ஆகட்டுங்க.
அரே,
இது இது
இவனுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கிறதா? மதி கெட்டு போச்சு, ஆங்காரம் வந்து விட்டது அரிச்சந்திரனுக்கு. நான் கேட்ட பொருளை இல்லை என்று சொல்லிவிடுவான் என்று நான் எதிர்பார்த்தேன். ஆனால் ஆனால் இந்த அரிச்சந்திரன் ஆகப்பட்டவன் நான் கொடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறான். இப்பொழுது வாங்க கூடாது, அவனிடத்திலே விட்டுதான் நாம் செல்ல வேண்டும். அரி, நான் கேட்கக்கூடிய பொருள் இல்லை என்று இப்ப வேண்டாம்.
இப்போதே தருகிறேன்
நான் தேவைப்படும் போது நான் வாங்கிக் கொள்கிறேன். அதுவரை அந்த பொற்புற தேவதைகள்லாம் உன்னிடத்தில் அடைக்கலமாக இருக்க வேண்டும்.
சுவாமி. மதம் கொண்ட யானை நிறுத்தி ஆங்கார புருஷனை ஏற்றி கையிலே கவடு கொடுத்து விந்தி விண்ணிலே எறிந்தால் எவ்வளவு உயரம் போகுமோ மலை உயர பொன்.
ஆமா, பொன்பொருள்.
இதே இப்போது வேண்டாம், மீண்டும் என்னிடத்திலே அடைக்கலமா வச்சுட்டு போற.
ஆமா,
மீண்டும் நீ எப்போது வந்து என்னிடத்துல கேட்கறியோ அப்போது நான் தர வேண்டும்.
இப்ப வேண்டாம், நான் எப்ப கேட்டாலும் நீ தர வேண்டும். ஆனா இல்லை என்றா சொல்லிவிடு, நான் சென்று விடுகிறேன்.
இல்லைங்கள் ஐயா, என் நாட்டு மக்கள் நலம் பெறதானே நீ பொருள் கேட்டிருக்கிற.
ஆமா
என் நாடு நல நல்லபடியா இருக்கிற மக்கள் வாழ்க்கைக்காக தானே வேள்வி செய்கிறாய்.
ஆமா,
ஏன் இல்லை என்று சொல்லணும்? நாடு நலம் பெறட்டுமே, என் நாட்டு மக்கள் நல்லா வாழ்வதை நான் விரும்புகிறேன். வேள்விக்கு உண்டான பொருளை தருகிறேன், எப்போது கேட்டாலும் தடையில்லை.
அப்படியா?
ஆமா.
ஆகட்டும், நான் சென்று வருகிறேன்.
நாகம்மா போறது நாகராஜ் மேல.
சிவேத்தியம் பாரத பிரதே பொன்னாடு சரக்கப்பட்டியைச் சேர்ந்த
ஆமா, நாகம்மா போறது நாகராஜ் மேல.
நாகம்மாள் குரடகாச்சாரம் அதே நாகராஜன் திருடுக்கு நாகராஜ் அவர்களோ நாகம்மா உள்ளத்தில் குடியாக இருந்து பல்லாண்டு கால வாழன பார்த்திருக்கிறோம்.
ஆமா. ஆ ஆமா. ஆ சுபேதி. ஆ ஆமா ஆமா ஆமாங்க.
இருந்தாலும் இந்நாளையில் தேவனத்தை செல்ல வேண்டும். தேவனாகப்பட்ட அழைத்து, அதாவது இந்த ஹரிச்சந்திர மாமன்னன் வாழ்ந்து கொண்டிருக்கிறானே அயோத்திமா புரியிலே, அதாவது மிருகங்களை அனுப்ப வேண்டும்.
ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா. ஆமா.
எப்படி? எதற்காக?
எதற்காக?
இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மிருகங்கள் எல்லாம் அனுப்பி இந்த நாட்டில் இருக்கக்கூடிய வெள்ளாமெல்லாம் சேதப்படுத்த வேண்டும்.
ஆமா. ஆ ஆமாங்க.
தேவன்.